எல்லாம் மூடிக்கிட்டு வாங்கட்டி செவுனு. ம் செட்ட நாய் செருப்பு கடிச்ச கணக்கா. ம் எல்லாம் ஒழுங்காக தான் போய்கிட்டு இருக்குது. என்னம்மா கதை பேசி அவளை கிளப்பி விட்டு இங்கே போகிற சண்டை நடக்க போகுது பார்த்துக்க. ஏன்டா நல்லவனா எல்லாத்தையும் சட்டை அடக்குடா உன் வாயை வச்சு. ம் என்ன மாதிரி பேச்சை கிளப்பி விட்டு என்ன நான் பிரச்சனைக்கு கொண்டு வர அளவு பாரு. ம் ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள இவ்வளோ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையா? ம் ஐயோ ஐயோ தலை எழுத்தா போச்சு. எல்லாம் நமக்கு ஒரு நேரம் காலமாக கொண்டு வந்து விடுது பாரு. நிம்மதியாக ஒரு ஊருக்கு போக முடியுதா? ம் எட்டியா உங்களெல்லாம் எந்த நாட்டில் நான் பெத்து போட்டேன்னு தெரியலட்டி. எட்டி பெரியவளை வாயை முடிக்கிட்டு சும்மா இருந்தா என்ன?
ஏக்கா நல்ல சண்டை சூடு பிடிக்குதுக்கா. ஏக்கா நம்ம அம்மா வரலையாக்கா? ம் சொன்னியா இல்லையாங்க? ஏண்டி மானு, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லட்டி, அது வர எங்கே பிரச்சனையாக இருக்க போதோ தெரியல, வர என்னதான் நடக்குமோ தெரியல. ரெண்டு டிக்கெட் வர வெட்டியா இருக்குது. போகிற வழியில இந்த அம்புஜ மாமியையும் பங்கஜ மாமியையும் என்னமோ ஒரு குழுவில் நிற்கிறாங்களாம், அவங்கள கூட்டுக்கிட்டு போயிடலான்னு பார்க்குறேன்டி. ம் என்ன சொல்கிற? அக்கா நீ சொல்கிறது கரெக்டுக்கா. எல்லா சூனியத்தையும் ஒன்றா விட்டோன்னு வச்சுக்கா, ஆத்தா மாவ அண்ணன் தம்பின்னு எல்லாம் அடிச்சுக்கிட்டு நிற்கட்டும், நம்ம வேடிக்கை பார்ப்போம். அப்பதான்.